ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
கே என் நேரு
சரி.
அற்புதமான மனிதர்.
சரி.
காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து தமிழ்நாட்டில் தொடங்குறதுக்கு வேற என்ன கிளைகள் இல்லை.
சரி, ஏழை பங்காளனா. சரி விட்டுருங்க. இப்ப எது சொல்லுங்க சொல்லுங்க.
ஏழை பங்காளன்.
ம், சரி இப்ப சொல்லுங்க என்ன?
அவர் வந்து திருப்பதி நாராயண பத்தி பேசியிருக்காரு.
நான் இது திருப்பதியில அன்னதானம் பண்ணியிருக்காரு. ஆ.
அதாங்க அன்னதானம் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, ஒன்று தானே.
சரி. ஆ.
என்ன விளக்கம் உங்க பக்கம் சொல்லுங்களேன் கேட்போம்.
ஆமா, இவர் அன்னதானம் பண்ணா எங்க அப்பா நாராயணன் ஏத்துக்குவானா அதை? ஐயா இதெல்லாம் இங்க பாருங்க, அவனுக்கு தெரியும். எவன் இங்க பாருங்க, தான் இறப்போரின் முகம் பார்த்து ஈவதுவே நன்றாகும், பரப்போரை கை சேர்த்து பணிவதும் நன்றாகுமேங்க எங்க அப்பன். இறப்போர் என்றால் இறந்து குடிப்பவர். உண்மையான யாசகம் கேட்கறவங்களுக்கு மட்டும் தான் நீ அன்னதானம் பண்ணணும், அதுதான் புண்ணியம். வீணுக்கு தேடு முதல் விருதாவில் போடாதீங்கிறான். நீ மூக்கு முட்டை பசியில இருக்கணும், நீ சோறு போட்டா அது உனக்கு பெரிய பாவம், உன்னை நரகத்துல தள்ளுவேங்க திருப்பதி பெருமாள் சொல்றான். புரியுதா உங்களுக்கு? இவங்க எங்க பாருங்க, இவனுங்க இந்த கும்பல் எல்லாம் என்ன நினைக்கான், இந்த கொள்ளையடிச்சதுல ஒரு பங்கு பெருமாளுக்கு கொடுத்துட்டா அன்னதானம் பண்ணிட்டா பாவம் தொலைஞ்சு நினைக்கான். அட படுபாவிகளா, ஒரு காலமும் பாவம் தொலையாது. எங்க அப்பன் மாயகிருஷ்ணன் இந்த கலியுகத்துல கங்கை தாயை கூப்பிட்டு கட்டளை போடுறான். நங்கையே என்னுடைய நாமம் அது கேட்டதுண்டால் பால் போல் பதம் போல் பாவம் தீர் அன்பருக்கு சூழ்புத்தி வம்பருக்கு சூது செய் மங்கையருங்க. எங்க தாயை, என் தாயை கங்காதேவி கூப்பிட்டு இங்க வா பெண்ணு, இந்த கலியுகத்துல நிறைய படுபாவிகள் இந்த மாதிரி ஆளுங்க இந்த ஊழல்வாதிகள் எல்லாம் வருவான், வந்து பாவத்தை பண்ணிட்டு முங்குவான், அவன் பாவத்தை நீ மன்னிக்க கூடாதுன்னு கட்டளையிடுறான் கிருஷ்ணன். அப்புறம் இவர் போய் கொள்ளையடிச்சிட்டு நீங்க கொள்ளையடிச்சிட்டு போய் திருப்பதியில ஒரு அன்னதானம் போட்டா அவங்க பாவம் மன்னிக்கப்படுவான். அட போங்கய்யா.
ஓகேன்ட்டானா?
அதனால இங்க புரிஞ்சுடுங்க ஐயா. அதனால இங்க பாருங்க, கே என் நேரு இல்ல, எந்த நேரு செஞ்சாலும் அங்க ஏத்துக்க மாட்டாரு சாமி. ஏ உலகமே அவனுடைய ஒரு திருப்பாதத்துக்கு அடியில தான் இருக்கு. சாமியே சொல்றான், எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் இந்த முக்கால் அடிக்குள் தானே ஜீவனைங்க. இந்த பூமி எங்க அப்பாவுடைய பாதத்துல முக்கால் அடி தான், அவனுடைய ஒரு பாத அளவு கூட, பாதம் அளவு கூட கிடையாது. இதுலதான் இருந்துகிட்டு பிரதமருங்கிறீங்க, சிஎம்ங்கிறீங்க, மந்திரிங்கிறீங்க, எல்லாம் அவனுக்கு கீழே தான். நீ போய் கொள்ளையடிச்சிட்டு போய் நீ கொண்டு அன்னதானம் பண்ணா ஏத்துக்குவானா? எங்க அப்பா பெருமாள் தெளிவா சொல்றான், என் பேரு சொல்லியப்பா யாதொருவர் வந்தாலும் அன்பாக அன்னமிட்டு ஆதரித்த பக்தனுக்கு என்ன என்ன அபாயம் இடுக்கமது வந்தாலும் அந்நேரம் நாராயணன் ஆயனங்கே நான் வருவேங்க.
சரி.
எங்க அப்பா பரம்பொருள் திருப்பதி பெருமாள் சொல்றான், என் பிள்ளைகளை என் பேரை சொல்லி ஒருத்தன் பிச்சை கேட்டா, ஏகபரா குரு பிச்சைன்னு கேட்டா நீ பிச்சை கொடு, அப்போ உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் உன் துன்பத்தை துடைக்க நான் வருவேன், அந்நேரம் நாராயணன் ஆயனங்கே நான் வருவேங்கிற. அந்த கே நேரு மாதிரி ஆளுங்க போய் அன்னதானம் பண்ணிட்டா போய் ஏத்துக்குவானா? ஆனா போங்கய்யா, நீ கொள்ளை அடிச்சுட்டு நீ ஊரடிச்சு கொள்ளையில போட்டு நீ போய் செஞ்சுட்டா ஏத்துக்குவானா? யோ கடவுளியா, அவனுக்கு எல்லாம் தெரியும். காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காணா பெருவழியோன் அவரவர் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவேனடா. யோ நீ என்ன அநியாயம் பண்ணாலும் உன் ஆத்மா பின்னாடி அத்தனையும் வருது. நீ செஞ்ச பாவ மூட்டை புண்ணியம் ரெண்டும் வருது. இவெல்லாம் எவனுமே பாவ மூட்டை தொலைக்கும்.
ஆத்மா பின்னாடி கொண்டு போயிட்டு தான் ஆகணும். உனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் உனக்கு நரகமோ சொர்க்கமோ மோட்சமோ உனக்கு எல்லாம் நிர்ணயிக்கிறான். மீண்டும் 84 லட்சம் பிறவி கூட கொடுத்து உன்னை கொல்லுவான் உன் ஆத்மாவுக்கு. எப்படி நம்ம எப்படி எத்தனை சட்டம் மாத்திரமோ அது மாதிரி இந்த ஆத்மா வந்து எத்தனையோ உடல் எடுக்குது, அதுல கணக்கே கிடையாது. நீ உய்வடையில எங்க அப்பாவை அடையலன்னு வச்சுக்கோ, நீ பிறந்து பிறந்து சாவ. ரஜசி பிள்ளைங்க கத்தோ கர்மசி ஜாயுத ததா பிள்ளைங்க தமசி மூணு ஜாயுதங்க 84 லட்சம் பிறவி எடுத்து உன்னை கொல்லு பிறவி கொடுத்து கொல்லுவேங்கிறான். மனித பிறவி மட்டும் கிடைக்காது, எல்லா பிறவியும் கிடைக்கும். அதனாலயா புரிஞ்சுக்கோங்க. நீ வந்து கேயினர் வந்து கேயினர் மட்டும் இல்லையா, இன்னைக்கு நிறைய பேர் இருக்கான்.
ஐயா சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? சொல்லிடுறேன், கோச்சுக்கிறாதீங்க.
சொல்லுங்க.
தமிழ் புரியாம பேசாதீங்க.
ம்
நாங்களே பாமர தமிழர்கள். ஆனா ஏதோ பாவம்னு சொல்றீங்க, அது மட்டும் புரியுது.
ம் ம்.
குட்டி கோபால வந்து என்ன பண்ணலாம்?
இங்க பாருங்க ஐயா, கே நேரு மட்டும் இல்ல, இங்க எந்த நேருவும் தப்பு கிடையாது. மாதிரி நிறைய பேர் நினைக்கிறான், நம்ம எவ்வளவு நாள் அடிக்கிற வரைக்கும் அடிப்போம், போய் கங்கையில மூழ்கிருவோம், போய் மூணா பாவம் மன்னிக்கப்படும் நினைக்கிறான்.
சரி.
கண்டிப்பா மன்னிக்கப்படாது. பெருமாளுக்கு போய் திருப்பி உண்டியல்ல காணிக்கை போட்டா பாவம் தீரும். அட பாவி, அவன் என்னடா கேட்டான், நீ கொடுக்குற காணிக்கை அவன் ஏத்துக்குவானா? ஏத்துக்க மாட்டான். சாமியை சொல்ற பாருங்க, முக்காலும் காணிக்கைகள் வேண்டி மடப்பள்ளிகள் நான் முடிக்கவும் சொன்னதுண்டோ சிவனே ஐயா, கலியுகத்தில் நானும் வலியவர்களைப் போல காசுக்கும் அலைந்ததுண்டோ சிவனே.
ம். ம்.
மகாவிஷ்ணு சிவன்ட்ட வரட்டான், சிவனே நான் இந்த வலிய பயல்கள், இந்த அயோக்கிய பயல்கள் நான் காசுக்கு அலைந்ததுண்டோ சிவனே. எங்க பெருமாள் சொல்றான், சிவன்ட்ட உரையாடுறான். முக்காலும் காணிக்கைகள் வேண்டி மடப்பள்ளிகளை முடிக்க சொன்னாடா முட்டா பயல்களை அங்க பெரம்பெடுத்து அடிப்பான், செவுள்ளே போடுவான். அதனால இங்க பாருங்க, இங்க எங்க அப்பாவுடைய முக்கால் அடிதான் அந்த பூமி, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
முதல் சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். அவன் வரப்போறான்.
சரி
இங்க பாருங்க, எங்க அப்பா எப்படி வருவானா
ஐயா, வர இருக்குதா?
ஐயா, ஒண்ணு எங்க அப்பாவுடைய வருகைய அன்னை கலைவாணி சொல்றா, தாலாட்டுறா. கல்வி கடவுள் இருக்கா பாருங்க, கேளுங்க ஐயா தயவு செய்து கொஞ்சம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கல்வி கடவுள் கலைவாணி எங்க அப்பன் எம்பெருமான் நாராயணனுடைய அந்த கலியுகத்தை அழிக்க எம்பெருமான் எப்படி வருவானா நாராயணன், அதை சொல்றா சாமி. எங்க அப்பா எப்படி வருவானா சாமி சொல்றா பாருங்க.
ஆ.
தாய் தாராட்டுறா, தாலாட்டுறா, தார தர தர தாராரோ, தார தர தர தாராரோ, உலகம் 14 ஒரு கூடைக்குள் ஒரு சொல் மொழிக்கால வந்தவரோ, இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியால பிறந்தவரோ, அம்பு கணைகள் ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும், கூட படைகள் துணை ஒன்றில்லாமல் குறும்பை அடக்க வந்தவரோ, சாடத்தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை, கோளு பேய்களை கிரகங்களை கொல்ல வரம்பற்ற நாரணனோ, காண கருவாதி கடவுள்தானோ, கர்த்தன் கர்த்தாதி கர்த்தன் தானோ, தார தர தர தாராரோ, தார தர தர தாராரோ.
ம்.
எங்க அப்பன் எம்பெருமா ஏக பரம்பரையில் இறைவன் நாராயணன் எப்படி வருவானா?
உலகம் 14 ஒரு குடைக்கு கீழ் ஆளாக்கிறேன்னு வருவானா.
ம்.
அதுவும் பாருங்க, வரும்போது கூட படைகள் துணை இல்லாமல் குறும்பை அடக்க இந்த கலிக்கு இந்த அரசியல் இந்த ஊழல்வாதி பயல்களை அடக்கிறதுக்கு கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டாங்க.
ம்.
சுண்டலி சுண்டக்கா. அதனால அப்புறம் சொல்ற அம்பு கணைகள் ஒன்று இல்லாமல் அறுக்க வந்தாரு கலியுகத்தை.
ம்.
இந்த மூட்டை அம்பு கணைகள் ஒன்று இல்லாமல் அறுக்க வந்தாரு கலியுகத்தைங்க. யார்? அன்னை கலைவாணி சொல்றா, தாய் சரஸ்வதி. இந்த கலியுக மூட்டை பூச்சிகளை நசுக்கிறதுக்கு, இந்த மூட்டை பூச்சிகளை நசுக்கிறதுக்கு அம்பு கணை ஆயுதம் ஒண்ணும் தேவையில்லைங்கிறான். இறைவன் அதை எடுத்துட்டு வர மாட்டானா. பர பிரம்மமா இருந்து இவனுக்கு எல்லாத்தையும் பேரும் காலி பண்ணி நரகத்துல கொண்டு தள்ளுவானாம். தாய் சொல்ற, சாமியா தான் சொன்னான், பெருமாளா தான் சொல்றான், இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கிலிருந்து தான் வளர்ப்பேன் நண்பர்னு எங்க அப்பன் சொல்றான். பகவான் பரம்பொருள் எம்பெருமான் நாராயணன் சொல்றான், இறப்ப வடிவாய் எங்கும் இருக்கிறேன் பரபிரம்மனா இருந்து இந்த கலியுக படுபாவிகளை அழிச்சு அவ்வளவு பேரும் நரகத்தை தூக்குறேன். சாதுக்களாகி என் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளை அவருடைய ஆத்மாவுக்கு நான் மோட்ச வீட்டுக்கு கூட்டு போறேங்கிறான். அதனால இங்க பாருங்க, இந்த KNR மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கான், பண முதலைகள். இவங்க எல்லாம் தப்பவே முடியாதியா. கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டாரு இந்த கும்பலை குறும்பு அடக்கிறதுக்கு. தன்னந்தனியா வருவார சாமி. மறைப்பொருளா இருந்தா செஞ்சுட்டு தான் இருக்கான். உடல் அழிப்பான், ஆத்மாவை கொண்டு போய் கொன்னு நரகத்துல நான் குழி தோண்டி முக்கி போடுவான். ஆக்கினை உண்டியா 1000 ஆண்டு நரகத்துல இருக்க வேண்டியிருக்கும் அந்த கும்பல்லாம். இவனுக்கு என்னமோ நினைச்சுக்கிறான், செத்து போனா முடிஞ்சிருது, அதனால இருக்கிற வரைக்கும் எவ்வளவு கொள்ளையடிப்புன்னு நினைக்கிறான். அடப்பாவி, செத்துக்கு அப்புறம் மறுமையில தாண்டா உனக்கு ஆரம்பிக்குது உன்னுடைய கண்டமே. <laughs> இவங்களுக்கு ஆத்ம சிந்தனை இல்லாத கூட்டம் ஏன், இதுகளுக்கு ஞான உபதேசம் என்னன்னே தெரியாது, விட்டுருங்க. அதனால அன்னை கலைவாணியே சொல்றான், எங்க அப்பா எப்படி வருவானா, இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியால பிறந்தவன். யதா தித்யகதம் ஜெஜ ஜெகத்பாசி தேசம் சந்திரமசி எத்தாக்கணும் தத்தேஜ மாமகம். அதாவது இறைவன் எங்க அப்பனுடைய சொரூபம், அவனுடைய ஒளி எப்படிப்பட்டவனா, அவனுடைய தேஜஸ் எப்படியா, 1000 சூரியர்கள் ஒரே நேரத்தில் இந்த ஆகாயத்தில் உதித்தால் எவ்வளவு பிரகாசம் இருக்குமோ அதை விட பிரகாசமானவன் அவன். எப்படி ஒரு சூரியனே கண்ணில் பார்க்க முடியாது, அவன் 1000 சூரியனுக்கு மேல போறான். அதான் சொல்றான்ல, சூரியனிடத்தில் உள்ள எந்த ஒளி உலகம் அனைத்தையும் பிரகாசிக்க செய்கிறதோ, மேலும் சந்திரனிடத்திலும் நெருப்பினிடத்திலும் எந்த ஒளி உள்ளதோ அது என்னுடைய ஒளியை என்று தெரிந்து கொள்ளுங்க. சந்திரனுக்கு ஒளி எங்கிருந்து வருது? எங்க அப்பாட்ட இருந்து. சூரியனுக்கு ஒளி எங்கிருந்து வருது? எங்க அப்பா கிட்ட இருந்து. அப்பாவை தேடுங்க ஐயா, மோட்சத்துக்கு வெளியே தேடுங்க. இந்த அரசியல்வாதி பயல்களை பார்க்காதீங்க, எல்லாம் கர்மா. அவனுக்கு என்ன ஏன் என்ன பண்றேன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கான். ஆத்மாவை தேடுங்கடா. நாய் பன்னி கோழி நாயின்னு 84 லட்சம் பிறவி கொடுத்து உங்களை கொல்லுவான்டா இந்த ஆத்மாவுக்கு. திருந்துங்கடா. இது மனித பிறவி அரிய வாய்ப்பு, 7 வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நீ இது 7வது பிறவியா கூட இருக்கலாம். ஆறு பிறவி அரியே உன்னை நினையாமல் தூறுமிக பேசி தொழாத பேர் ஆனாலும் 7ஆம் பிறவியில் எல்லளவு நினைத்தாலும் வாரி அனைத்து வைகுண்டம் ஈவோனை. எங்க அப்பன் கருணை கடல் 6 பிறவியில நீ அவனை கண்டபடி கெட்ட வார்த்தையில பேசினாலும் கூட உன்னை மன்னிச்சிருவான். 7வது பிறவியில நீ எல்லளவு நினைச்சாலும் உனக்கு மோட்சத்தை கொடுத்துறான். இந்த 7 வாய்ப்பை நீ தவற விட்டுட்ட, நீ நாசமா போய் நரகத்துல விழுந்து சாவுவீங்கடா. அதுக்கப்புறம் உன்னுடைய ஆத்மா 84 லட்சம் பிறவி இந்த பூமியில பிறவி எடுத்து கண்டபடி சாகும், உய்வடைய முடியாது. ஆத்ம விடுதலை வேணும். இந்த ஆத்மாவை விடுதலை கொண்டு போயிருங்க, மோட்சங்கிற வீட்டுக்கு கொண்டு போயிருங்க ஐயா. நமச்சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே.
உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.